Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sumaiya's Kitchen. பாண்டிச்சேரியில் இந்த பிரியாணி ரொம்ப ஃபேமஸாங்க. நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் மட்டனில் தான் செய்கிறேன், சிக்கனில் செய்யலை. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளைக்கு சண்டே. இந்த பிரியாணியை பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஃப்ரைடே செஞ்சது இந்த பிரியாணி. குக்கரில் முக்கால் கிலோ மட்டன் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தண்ணி தேவையான அளவு சேர்த்து மூடி வச்சு மூணு விசில் விட்டு எடுக்கணும். மட்டன் நல்லா வெந்திருக்கு. தனியாக எடுத்து வச்சிடலாம். பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கணும். கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். பட்டை, ஏலக்காய், கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பீஸ் பட்டை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. நாலு வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. மட்டனில் வேறு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கோம். மூணு பச்சை மிளகாய், மூணு தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுடணும். மூணு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கணும். மல்லி புதினா சேர்த்துக்கோங்க. மட்டன் வேக வச்சிருந்தால ஒரு ரெண்டு மூணு பீஸ் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், உப்பு தேவையான அளவு, ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. ரெண்டு கிளாஸ் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு கிளாஸ் தண்ணி, முக்கால் கிளாஸ் மட்டன் வேக வச்ச தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கரெக்டாக இருக்கும். ஒரு லெமனோட ஜூஸ் சேர்த்துக்கோங்க. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன்.
கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கிறேன். இப்போ கரெக்டாக இருக்குது. அரிசியை சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் தம் போட்டுடணும். தொக்கு செய்கிறதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், சின்ன பீஸ் பட்டை, ரெண்டு கிராம்பு, அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். நல்லா வதக்கி விட்டுறணும். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. மட்டனில் ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுறணும். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்து கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விட்டுறணும். ரெண்டு பச்சை மிளகாயை பாதியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி சேர்த்துக்கணும். நல்லா வதக்கி விட்டுறணும். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. யாராவது கெஸ்ட்லாம் வந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போதுமே ஒரே மாதிரி பிரியாணி செய்யாமல் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டன் வேக வச்ச தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துக்கணும். அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கணும். அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். வேக வச்ச மட்டனை சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மட்டன் வேக வச்ச தண்ணியை கொஞ்சமாக அதை சேர்த்துக்கிட்டணும். லெமன் ஜூஸ் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த சைடு பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா பிரியாணி நல்லா வெந்துருச்சு. பிரியாணி ரெடி ஆயிருச்சு. மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. தொக்கும் நல்லா கிரேவியாக வந்துக்கிட்டு இருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. மல்லித்தழை சேர்த்துக்கணும்.
மட்டன் தொக்கும் ரெடி ஆயிருச்சு. பிரியாணியும் ரெடி ஆயிருச்சு, மட்டன் தொக்கும் ரெடி ஆயிருச்சு. எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் மட்டன் தொக்கை சேர்த்துக்கோங்க. மேலே பிரியாணி சேர்த்துக்கணும். மட்டன் தொக்கு பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரியான பிரியாணி செய்கிறாங்க. பாண்டிச்சேரியில் இந்த பிரியாணி ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. அவங்க சிக்கனில் தான் செய்கிறாங்க, நம்ம மட்டனில் செஞ்சுருக்கோம். சர்வ் பண்ணுறதும் இப்படி தாங்க சர்வ் பண்ணுறாங்க. மட்டன் தொக்கு பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிருச்சு. சைடிஷாக முட்டையும் தயிர் பச்சடியும் வச்சு சாப்பிடலாம். சைடிஷ்லாம் இல்லாமல் இந்த பிரியாணி மட்டுமே வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த பிரியாணியை ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு. நல்லா மட்டன்லாம் சூப்பராக வெந்திருக்கு, அவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சுமையாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.